Hi friends, welcome to வரலாற்று புதினம் சேனல். இந்த வீடியோவில் ஏழை விவசாயியான ஒருவருக்கு பிறந்த 7 பெண் குழந்தைகள் எவ்வாறு கன்னிமார்களாக மாறினாங்கங்கிற கதையை கேட்கலாம். கதையை கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள் போகலாம். கன்னிமார்கள் சக்தியின் வடிவம். தாங்கள் யாரென உணராத அவர்களிடம் சிவன் திருவிளையாடல் புரிந்ததாக கதைகள் சொல்லுகின்றன. அவர்களின் பெயர்களானது பார்வதி அம்மன், பட்டத்தாள், அருந்தவம், பூவாள், பச்சையம்மன், மரளியம்மன் என்னும் காத்தாயி, பூங்காவனம். இப்ப கதையை கேட்கலாம். பொதிகை மலை அடிவாரத்தில் வாழ்ந்த ஒரு விவசாயிக்கு 7 பெண் குழந்தைகள் பிறந்தார்கள். அழகிலும் அறிவிலும் சிறந்திருந்தாலும் ஏழ்மையின் காரணமாய் திருமணம் கைகூடவில்லை. தாங்கள் சக்தியின் வடிவம் என்று உணராதவர்கள் மணலில் சிவலிங்கம் செய்து வழிபட்டு வந்தார்கள். சிவனும் அவர்களின் பிரார்த்தனைக்காக மனம் இறங்கினான். ஆனால் அவர்களிடம் திருவிளையாடல் புரிய ஆசை கொண்டு ஒரு விவசாய இளைஞன் போல உருவெடுத்து அங்கு சென்று பூஜை செய்து கொண்டிருந்த பெண்களை தழுவ முயன்றாள். யாரோ ஒருவன் வந்து நம்மை மானபங்கம் படுத்துகிறானே என்று மிரண்டு போன பெண்கள் திசைக்கொருவராக காட்டிற்குள் ஓடி ஒளிந்தனர். இப்படி பிரிந்து போன சகோதரிகள் மீண்டும் ஒன்று சேர ஓராண்டு ஆகிவிட்டது. அந்த 7 சகோதரிகளில் காத்தாயி என்பவள் மட்டும் இடுப்பில் கைக்குழந்தையை வைத்து கொண்டு வந்தாள். மற்ற சகோதரிகள் குழப்பமடைந்து, உனக்கு ஏது இந்த குழந்தை என கேட்டனர். அதற்கு காத்தாயி, பூஜை செய்த போது நம்மை துரத்திய அந்த ஆண்மகன் என்னை பிடித்து பலவந்தப்படுத்தி விட்டான். அதனால் உண்டானது இந்த குழந்தை என்றாள். ஆனால் அதை சகோதரிகள் நம்பவில்லை. என்னை நீங்கள் நம்பவில்லையா? என் மீதே சந்தேகப்படுகிறீர்களே, நான் சொல்வது உண்மை என்று நிரூபிக்க நான் என்ன செய்ய வேண்டும் என்று அழுதபடி கேட்டார். நீயும் உன் குழந்தையும் தீயில் இறங்கி வந்தால் நீ சொல்வதை உண்மை என நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்றனர் மற்ற சகோதரிகள். அதன்படியே தீ மூட்டிய காத்தாயி அதில் தன் குழந்தையோடு இறங்கி நடந்து வந்தாள். அப்போது அவர்களுக்கு காட்சி கொடுத்த சிவபெருமான், இவை எல்லாம் என் திருவிளையாடல்களில் ஒன்று. நீங்கள் எல்லாம் எம்மை கண்டு பயந்து ஓடி ஒளிந்த அந்த 7 ஊர்களிலேயே தெய்வங்களாய் குடிக்கொண்டு மக்களின் துயரங்களை போக்குங்கள். மக்களும் உங்களை முதன்மைப்படுத்துவார்கள். உங்களுக்கு ஏவலர்களாக காவலர்களாக பூமாலையப்பர், செம்மலையப்பர், முத்தையா, ராயப்பா, கருப்பையா உள்ளிட்ட 7 முனிகளும் உடனிருந்து செயல்படுவார்கள் என்று அருளி மறைந்தார். அவர்களும் அவ்வாறே கோவில் கொண்டார்கள். அந்த 7 கன்னி தெய்வங்களும் இப்ப எங்கெங்க குடியிருக்காங்க தெரியுமா? பார்வதி அம்மன் சன்னாசி நல்லூர், பட்டத்தாள் புலியூர், அருந்தவம் காளிங்கராய நல்லூர், பூவால் வா சித்தூர், பச்சையம்மன் குமாரை, காத்தாயி வெங்கனூர், பூங்காவனம் அரங்கண்ட நல்லூர். இவர்களில் சன்னாசி நல்லூர் பார்வதி அம்மன் மூத்தவள். மேற்கண்ட 7 ஊர்களும் பெரம்பலூர், கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களில் அமைந்துள்ளன. நன்றி.